படிப்பு யூடியூப் சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி பதினான்காம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். சரி, ஃபர்ஸ்ட் நிகழ்வு என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். கடம்பூர் கிராமத்தில் உள்ள கல்வெட்டை ஆய்வு செய்த மத்திய தொல்லியல் துறை, அதாவது எட்நூறு ஆண்டுகள் தொன்மையான பாண்டியர் காலத்து கல்வெட்டு மத்திய தொல்லியல் துறை ஆய்வு. இந்து தமிழிசை செய்தி எதிரொலியாக மதுரை மாவட்டத்தில் கடம்பூர் கிராமத்தில் மலைச்சரிவில் எட்நூறு ஆண்டுகள் தொன்மையான மூன்று பாண்டியர் கால கல்வெட்டு மத்திய தொல்லியல் துறை ஆய்வு செய்து படையெடுத்தது. மதுரை மாவட்டம் மேலூரில் மேலூர் வட்டம் கருங் கருங்காலங்குடி அருகே காம்பூர் கிராமத்தில் மேற் மேற்கு பகுதியில் இருக்கக்கூடியதான் வீரக்குறிச்சி மலையில எட்நூறு ஆண்டுகள் தொன்மையான மூன்று பாண்டியர் கால கல்வெட்டு வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? இது முதலாம் மாறவர்ம சுந்தரபாண்டியன் ஏழாம் ஆட்சி ஆண்டான கிபி ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணில் சிவன் கோயில் பாஸ்கரன் என்னும் படைத்தலைவன் நிலக்கொடை அளித்ததையும் திரமம் என்னும் காசு ஒன்று கோயிலுக்கு தானமாக கொடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அடுத்து மாற மற்றொரு கல்வெட்டுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதே பாண்டிய மன்னன் பன்னிரெண்டாவது ஆண்டு ஆட்சி காலத்துல கிபி ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டுல காம்பூர் மக்களுக்கு தென்னகத்து தேவன் என்னும் இப்பகுதியின் தலைவரும் சேர்ந்து இங்குள்ள அறச்சாலை அறச்சாலை பிள்ளையாருக்கு சிறப்பு பூஜை செய்வதற்காக நிலத்தை தானமாக படைத்தலைவனுக்கு பாஸ்கரன் அளித்து அளித்திருந்ததா தகவலும் இடம்பெற்றிருக்கு. இது மட்டும் இல்லாம மூன்றாவது கல்வெட்டுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் காலத்துல கோயிலுக்கு நிலதானம் தரப்பட்டுள்ள குறிப்புகளும் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி. சரிங்களா? வடகிழக்கு மாநிலமான மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி வியாழக்கிழமை அமல்படுத்தப்பட்டது. மாநில சட்டப்பேரவை முடக்கி வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மணிப்பூர்ல என் பிரேம் சிங் தலைமையிலான பாஜக ஆட்சி நடைபெற்று வந்த நிலையில் முதல்வர் பதவியில் இருந்து அவர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ராஜினாமா செய்தார். புதிய முதல்வரை முடிவு செய்வதில் கருத்து கருத்தொற்றுமை எட்டப்படாத நிலையில நான்கு நாட்களாக இழுபறி நீடித்தது. இந்த சூழல்ல தான் என்ன இருக்கு அப்படின்னா, குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சகம் வியாழக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில மணிப்பூரின் ஆளுநரிடம் கிடைக்கப்பெற்ற அறிக்கை மற்றும் பிற தகவல்களின் அடிப்படையில் அங்கு அரசமைப்பு சட்டப்பிரிவின் கீழ் மாநில அரசு தொடர்ந்து செயல்பட முடியாத சூழல் உருவாகி உள்ளதாகவும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இதன் அடிப்படையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது பிரிவின் கீழ் தனக்கு அளிக்கப்பட்ட அதிகாரங்கள் மற்றும் இப்பிரிவின் சார்ந்த பிற அனைத்து அதிகாரங்களையும் பயன்படுத்தி மணிப்பூர்ல அரசின் அனைத்து செயல்பாடுகளையும் மற்றும் மாநில ஆளுநரின் அனைத்து அதிகாரங்களையும் குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொள்வார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மாநில பேரவை பதவி காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை உள்ள நிலையில் அது முடக்கப்பட்டுள்ளது. பேரவையின் அதிகாரங்கள் நாடாளுமன்ற அதிகாரத்தின் கீழ் செயல்படுத்தப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இருபத்தி ஒரு மாதங்களுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி ஒரு அசாதாரண சூழ்நிலை வந்து ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து அமல்படுத்த போறதாகவும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பார்க்க போறது என்ன அப்படின்னா புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி கண்காட்சி தொடக்கம் எங்க நடைபெறுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவின் மிகப்பெரிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி கண்காட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நந்தம்பாக்கத்தில் உள்ள சென்னை வர்த்தக மையத்தில் வியாழக்கிழமை தொடங்கியிருக்கு. சரிங்களா? இது தொடர்ந்து எத்தனை நாட்கள் நடைபெற போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மூன்று நாட்கள் நடைபெற போகுது. இந்த கண்காட்சியில பல்வேறு மாநிலத்தைச் சேர்ந்த காற்றலை மற்றும் சோலார் மின் உற்பத்தி நிறுவனங்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி நிறுவனங்களும் பல மின்சார வாகன உற்பத்தி நிறுவனங்களும் சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் இந்த அரங்கில் வந்து கலந்துக்க போறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது எங்க நடக்குது அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? சென்னை வர்த்தக மையத்துல தான் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இங்க குறைந்த விலையில் மின்சார இயங்கும் மோட்டார் சைக்கிள்கள், சைக்கிள் உள்ளிட்ட வாகனங்களின் கண்காட்சியும் இங்க வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி கண்காட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எங்க நடைபெறுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நந்தம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சென்னை வர்த்தக மையத்துல நடக்குது. உயர்நீதிமன்ற நீதிபதியை பதவி நீக்கம் செய்வது நாடாளுமன்றத்தின் அதிகாரத்திற்கு உட்பட்டு. இப்போ ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஸ்பெஷல் மெஜாரிட்டி தேவை. அதாவதுனா துணை குடியரசுத் தலைவரை வந்து நீக்கம் பண்றதுக்கான அனைத்து இதுவுமே தேவை அப்படிங்கிறது தான் நடைமுறை அப்படிங்கிறது இருக்கு. சரி, இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்த்துருவோம். ஓர் உயர் நீதிமன்ற நீதிபதி பதவி நீக்கம் செய்வதற்கான நாடாளுமன்றத்தின் அதிகார வரம்புக்கு உட்பட்டது என்று மக்களவைத் தலைவரான ஜெகதீப் தங்கர், அதாவது துணை குடியரசுத் தலைவர் தான் ஜெகதீப் தங்கர், அவர் தான் சொல்லியிருக்காரு. இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அலகாபாத் உயர் நீதிமன்ற நீதிபதி சேகர் யாதவ் வந்து சில மாதங்களுக்கு முன்பு விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பின் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அதன் அடிப்படையில தான் இவரை வந்து பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் வந்து கோரிக்கை கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த விவகாரத்துல மாநிலங்களவையின் தலைவர் ஜெகதீப் தங்கர் வியாழக்கிழமை பேசினது என்ன அப்படின்னா அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி சேகர் யாதவ் அரசியல் சாசனத்தின் நூத்தி இருபத்தி நாலு நூத்தி இருபத்தி நாலு நான்கு பிரிவின்படி பதவி நீக்கம் செய்ய கோரிக்கை. ஐம்பத்தைந்து எம்பிக்கள் கையொப்பமிட்ட மாநிலங்களவையின் செயலாக்கத்திடம் நோட்டீஸ் வழங்கியுள்ளது என கவனத்திற்கு வந்துள்ளது. ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியை பதவி நீக்கம் செய்வதற்கு நாடாளுமன்றத்தின் அதிகார வரம்புக்குட்பட்டு, இது தவிர இது தொடர்பான அதிகாரம் மாநிலங்களவை தலைவருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் மட்டுமே உள்ளது. அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதியை பதவி நீக்கம் செய்வது தொடர்பான பொதுவெளியில் உள்ள தகவல்கள் மாநிலங்களவையில் செயலாளர் உச்சநீதிமன்றத்தின் செயலாளரிடம் பகிர்ந்துள்ள பகிர்ந்து பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றார் அவர். சரிங்களா? ஆக மொத்தம் இது எது எது வந்து இது வந்து இது பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பார்லிமெண்ட் தான் இதை டிசைட் பண்ணும். சரிங்களா? வேற எதுவும் கிடையாது. உயர் நீதிமன்றத்துக்கு இரு நிரந்தர நீதிபதிகள் குடியரசுத் தலைவரின் உத்தரவு. சரியா? என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்றத்தின் கூடுதல் நீதிபதிகளாக உள்ள நீதிபதி வி லட்சுமி நாராயணன், பி வடமலை ஆகியோர் நிரந்தரமான நீதிபதிகளாக நியமனம் செய்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவிட்டிருக்காங்க. நாடு முழுவதும் உயர்நீதிமன்றங்களில் பணியாற்றி வரும் எட்டு கூடுதல் நீதிபதிகள் நிரந்தர நீதிபதியாக நியமிக்க உச்சநீதிமன்றம் கொலிஜியம் முடிவு செய்திருக்கு. சரிங்களா? அதன் அடிப்படையில தான் வந்து இவங்களை வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தின் நிரந்தர நீதிபதிகளின் எண்ணிக்கை வந்து மொத்தம் எத்தனையா உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ஆறா இருக்கு. மேலும் ஒன்பது கூடுதல் நீதிபதிகள் நிரந்தர நீதிபதிகளாக நியமிக்க இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? சென்னை உயர்நீதிமன்றத்தில் பத்து நீதிபதிகள் இடம் காலியாக இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான ஒரு தகவல். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் பருப்பு உற்பத்தியில் இந்தியா தன்னிறைவை எட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு ஒரு கிலோ பருப்பு கூட இறக்குமதி செய்ய தேவை இருக்காது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது மத்திய அரசோட ஒரு தகவலா இருக்கு. ஏன்னா பருப்பு பருப்பு உற்பத்தியில நம்ம தன்னிறைவை அடையணும் அப்படிங்கிறது நம்மளோட குறிக்கோளா இருக்கு. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒண்ணு. லோக்பால் பிரத்யேக புகார் எண்ணில் ரெண்டாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட புகார்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. மக்களவையில் அரசு தகவல். லோக்பால் அமைப்பின் புகார் தெரிவிப்பு தெரிவிப்பதற்கான அறிவிக்கப்பட்ட பிரத்யேக தொலைபேசி எண் மூலமாக இதுவரை ரெண்டாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட புகார்கள் பெறப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி மாநிலங்களவையில் வியாழக்கிழமை தெரிவிச்சிருக்காங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது தொடர்பாக மத்திய பணியாளர் துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் மக்களவையில் எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில், கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்கு பதினான்காம் ஆண்டு ஜனவரியில் அமலுக்கு வந்த லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா சட்டத்தின்படி லோக்பால் அமைப்பு நிறுவப்பட்டு முழுமையாக செயல்ப செயல்பட்டு வருகிறது. இந்த அமைப்பின் புகார் தெரிவிக்கும் பிரத்யேக தொலைபேசி எண் இதுவரை ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஆறு புகார்கள் பெறப்பட்டுள்ளன. ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி வரையான தகவல்களின் தரவுகளின் அடிப்படையில் இதுல ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது புகார்கள் தீர்க்கப்பட்டுள்ளதாகவும், தற்போது லோக்பால் அமைப்பின் தலைவராக ஆறு உறுப்பினர்கள் உள்ளனர். இவர்கள் மூன்று பேர் நீதித்துறை உறுப்பினர்களாகவும், இதுல சட்டத்துறை உறுப்பினர்கள் மூன்று பேரும் இருக்காங்க. தலைவரை தவிர லோக்பால் அமைப்பின் உறுப்பினர்களின் எண்ணிக்கை எட்டு பேருக்கு மிகாமல் இருக்க வேண்டும். அவர்கள் ஐம்பது சதவீதம் பேர் நீதித்துறையின் உறுப்பினராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இதோட கண்டிஷன். சரிங்களா? இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்திய எல்லையோர திபெத்தின் பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே அறுபதாயிரம் மெகாவாட் திறன் கொண்ட நீர்மின் நிலையத்துடன் உலகில் மிகப்பெரிய அணையை ரூபாய் பதினோரு லட்சம் கோடி மதிப்பில் சீனா கட்ட முடிவு செய்துள்ளதாகவும் அண்மையில் செய்தி வெளியானது. இது குறித்து திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி சுஷ்மிதா சுஷ்மிதா தேவ் மாநிலங்களவையில் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் அளித்த பதிலில், சீனா அணை கட்டும் திட்டம் குறித்து அரசுக்கு தெரியும். எல்லை தாண்டி நதினி நதினி நதிகளை தொடர்பான பிரச்சனைகளை சீனாவுடன் ராஜ்ய வழியில் விவாதிக்கப்படும் என்கிறார். முத்ரா திட்டத்தின் கீழ் தருண் பிரிவில் கடன் திருப்பி செலுத்தியவர்களுக்கு ரூபாய் இருபது லட்சம் வரையான கடன் உதவி. முத்ரா திட்டத்தின் தருண் பிரிவின் கீழ் கடன் வழங்கிய முறையாக திருப்பி செலுத்தியவர்களுக்கு மட்டுமே தருண் பிளஸ் என்ற திட்டத்தின் கீழ் இருபது லட்சம் வரையான கடன்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி மக்களவையில மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுல பார்த்தோம் அப்படின்னா இதுல முக்கியமானதை மட்டும் பார்த்துருவோம். இவற்றிற்கு மத்திய நிதி இணை அமைச்சர் பங்கஜ் சௌத்ரி வியாழக்கிழமையில பதிலளிச்சிருக்காரு. இதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, முத்ரா திட்டத்தின் தருண் பிரிவின் கீழ் கடன் பெற்ற வெற்றி வெற்றிகரமாக திருப்பி செலுத்திய தொழில் முனைவோருக்கு தருண் பிளஸ் என்ற பிரிவின் உருவா உருவாக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு இருபது லட்சம் வரையிலான கடன்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பெண்கள் மற்றும் சிறுபான்மையினர் தொழில் முனைவோர்களுக்கு திறம்பட திறம்பட சென்றடைய உறுதி செய்யும் வகையில் விண்ணப்பதாரரின் தரவுகள் மதிப்பீட்டின் அடிப்படையில் ஒப்புதல் பெறப்பட்டு தனிநபர் மற்றும் வணிகர்களுக்கான ஜன் சமர் இணையதளம் மற்றும் பொதுத்துறை வங்கி கடன் ஐம்பத்தொன்பது நிமிடங்களில் வழங்குவதற்கு காகித ஆவணங்கள் சமர்ப்பதையும் நேரில் வருவதற்கு வரு வருவருக்கும் அவசியமும் குறையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் பொறுத்த வரைக்கும் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூணு, இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நான்கு, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து நிதியாண்டுகளில் தமிழகத்தில் மட்டும் முத்ரா திட்டத்தின் கீழ் ஷூ பிரிவில் ஷூஹு ஷூஹு பிரிவில் வந்து முப்பத்தி மூணு சரி முப்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு புள்ளி ஜீரோ ஒன்று கோடி மதிப்பிலான தொண்ணூறு கோடி கடன்களும், கிஷோர் பிரிவில் எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று புள்ளி எண்பத்தி நான்கு கோடி மதிப்பிலான கடன்களும், தருண் பிரிவில் இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபது புள்ளி நாற்பத்தெட்டு கோடி மதிப்பிலான கடன்களும், தருண் பிளஸ் பிரிவில் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தோரு கோடி மதிப்பிலான கடன்களும் மதிப்பிலான கடன்களும் வந்து வழங்கப்பட்டிருக்கதா வந்து அமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. சரி, இந்த முத்ரா திட்டம் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிறத மட்டும் பார்த்துருவோம். சரிங்களா? இந்த முத்ரா திட்டத்தை பொறுத்த வரைக்கும் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா ஏப்ரல் ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பிரதான் பிரதமரால் உருவாக்கப்பட்டது. சரிங்களா? இதோட ஷார்ட் ஃபார்ம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிஎம்எம்ஒய் அப்படிங்கிறது. சரிங்களா? இந்த திட்டத்தின் கீழே வந்து நிதியற்றவர்களுக்கு நிதி அளிப்பது. இந்த திட்டத்தின் கீழே நிதியற்றோருக்கு நிதி அளிப்பது. இந்த திட்டத்தையே வந்து எத்தனையா பிரிச்சிருக்காங்க அப்படின்னா மூணா பிரிச்சிருப்பாங்க. ஷீஹா அப்படின்னு சொல்லி ஒண்ணு, இது ஐம்பதாயிரம் வரை கடன்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கிஷோர் பிரிவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அஞ்சு லட்சம் வரையிலான கடன்கள் வழங்க வழங்கப்படும். தருண் பிரிவை பொறுத்த வரைக்கும் என்ன எப்படி அப்படின்னா அஞ்சு லட்சத்திற்கு மேல், அதாவது ஒரு ஒரு கோடிக்குள் வந்து கடன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்பதான் தருண் பிளஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று புதுசாக ஒன்று உருவாக்கியிருக்காங்க. அது இருபது லட்சத்திலிருந்து அதுக்கு மேற்பட்ட எல்லாத்தையுமே கொடுக்க போறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் இதுக்கான டீட்டெயில்டான ஒன்று. சரிங்களா? அந்த திட்டம் முத்ரா திட்டம்னா என்னங்கிறத டீட்டெயில்டாக படிச்சுக்கோங்க. ஓகே, நடப்பு மக்களவையில் எழுபத்தி நான்கு பெண் எம்பிக்களுடன் பதினோரு பேருடன் மேற்கு வங்காளம் முதலிடம். அதாவது இருக்கலே அதிகமான பெண் எம்பி கொண்டது வந்து மேற்கு வங்காளம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இதுல வந்து எம்பிக்களோட எண்ணிக்கை மற்றும் பெண் எம்பிக்கள் எத்தனை பேர் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு பெண் சரி நாற்பத்தி மொத்தம் நாற்பத்தி ரெண்டு எம்பிக்கள் இருக்காங்க மேற்கு வங்காளத்துல. அதுல பதினோரு பேர் வந்து பெண்கள். சரிங்களா? மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் நாற்பத்தெட்டு பேர், அதுல ஏழு பேர் பெண்கள். உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் எண்பது பேர் வந்து எம்பிக்களாக இருக்காங்க, அதில் ஏழு பேர் பெண் எம்பிக்கள். சரிங்களா? இதே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா முப்பத்தி ஒன்பது பேர்த்துல ஐந்து பேர் பெண் எம்பிக்களாக இருக்காங்க. சரிங்களா? அந்த ஐந்து பெண் எம்பிக்கள் யார் அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டுக்கான ஒரு உலகமாக மாறிட்டு இருக்கு. சரிங்களா? அதன் அடிப்படையில் தான் ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா ஏஐ தொழில்நுட்பத்தில் உருவாக்கிய செவ்வாய் கிரக கிரக நவீன நகரம் எலான் மஸ்க் வெளியிட்ட வீடியோ வைரல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனமானது எலான் மஸ்க் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் செவ்வாய் கிரகத்தில் மனிதர்கள் குடியேறும் தனது தொலைநோக்கு திட்டம் குறித்து பேசினார். செவ்வாய் கிரகத்தில் இந்த ஆண்டில் ஆளில்லா விமானம் விமான காலத்தை அனுப்பும் திட்டம் உள்ளது அப்படின்றது சொல்லியிருக்காரு. இந்த நிலையில் அவர் ஏஐ தொழில்நுட்பத்தின் உதவியுடன் செவ்வாய் கிரகத்தில் ஒரு நகரை உருவாக்கினால் அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து எக்ஸ் வலைத்தளத்துல வந்து கிராஃபிக் வீடியோவா வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ வந்து இப்போ வைரலா போயிட்டு இருக்கு. சரிங்களா?
ஊழல் குறைந்த நாடுகளின் பட்டியலில் இந்தியா பின்னடைவு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உலக நாடுகளில் ஊழல் லஞ்சம் தொடர்பான டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் அமைப்பு ஒரு ஒவ்வொரு ஆண்டும் ஆய்வு மேற்கொள்ளும். இதுல மொத்தம் நூற்றி எண்பது நாடுகள் வந்து கலந்துக்குவாங்க. இதுல பூஜ்ஜியம் முதல் நூறு வரை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. பூஜ்ஜியத்துல இருக்கிறது வந்து ஊழல் குறைவானது, அப்படி ஊழல் இல்லாத ஒரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நூறுல இருந்துச்சு அப்படின்னா அது ஊழல் அதிகமானது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கணக்கின்படி இந்தியா வந்து எவ்வளோ மதிப்பெண் பெற்றுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தொன்பது மதிப்பெண் பெற்றிருந்துச்சு. தொண்ணூத்தி மூணாவது இடத்துல இருந்தாங்க. சரிங்களா? இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எத்தனை மதிப்பெண் பெற்றிருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தெட்டு புள்ளிகளின் அடிப்படையில தொண்ணூத்தி ஆறாவது இடத்துக்கு சரிந்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஊழல் குறைந்த நாடுகளின் பட்டியலில் டென்மார்க் முதல் இடத்தை பெற்றிருந்தாங்க. சரிங்களா? இதை இதை பத்தி முன்னாடியே ஒரு ஒரு டேப்லெட் காலத்தோட பார்த்தோம். சரிங்களா? போன கரண்ட் அஃபேர்லயே. இந்த கரண்ட் அஃபேர்ல இதை பத்தி சொல்லியிருக்காங்க, ரொம்ப முக்கியமானது. அப்ப ஊழல் பட்டியலில் இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்காங்க அப்படின்னா தொண்ணூத்தி ஆறாவது இடத்துல இருக்காங்க. காதலர்களுக்கான ஆட்டோகிராஃப் செடி, எந்த செடியில வந்து ஆட்டோகிராஃப் போடுவோம் அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்காங்க. உலகில் உள்ள காதலர்கள் இன்று காதலர் தினத்தை மிகவும் உற்சாகமாக கொண்டாடி வர்றாங்க. இதுக்கு பே இந்த செடிக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது லென்டைன்ஸ் ட்ரீ என்று அழைக்கப்படுகிறது. இதன் செடியின் தாவர பேர் என்ன அப்படின்னா குளூசியா ரோஷியா ஆகும். இது அதிக வெப்பமுள்ள இடத்துல வளர்கிறது. விசாகப்பட்டினத்தில் ஒரு தோட்டத்தில் காணப்படுகிறது. இந்த தோட்டத்துல தான் வந்து இந்த செடியில வந்து இந்த மாதிரி ஆட்டோகிராஃப் மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? ஆட்டோகிராஃப் செடி அப்படின்னு சொல்லி இதுக்கு பேரே வச்சிருக்காங்க இப்ப. ஓகே, அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா